கடன் பிரச்சனை தீர்க்கும் முருகன் வழிபாடு. வாழ்க்கையில் கடன் என்றால் எத்தனை பேருக்கு பெரிய சுமையாக இருக்கிறது தெரியுமா? எவ்வளவு முயன்றாலும் கடன் குறையவில்லை என்று பலர் சொல்லுகிறார்கள். ஆனால் நம்பிக்கையுடன் முருகனை வணங்கினால் கடன் சுமை அகலும், மன அமைதி கிடைக்கும். இன்று பார்க்க போவது கடன் பிரச்சனை தீர்க்கும் முருகன் வழிபாடு பற்றிதான். முருகனின் அருள். முருகன் அருளால் தடைகள் அகலும், சுமைகள் குறையும், வாழ்க்கை செழிக்கும். முருகன் என்பது தெய்வ சக்தியின் வடிவம். வேல் வேல் முருகா என்ற மந்திரம் சொல்லும் போதே மனதில் சக்தி ஊறும். கடன் பிரச்சனை என்றால் அது நம்முடைய மன அழுத்தத்தையும் வாழ்க்கையையும் பாதிக்கும். ஆனால் முருகன் அருளால் அதை மாற்ற முடியுமா? எந்த நாளில் வழிபடலாம்? முருகனுக்கு பிரதானமான நாட்கள் செவ்வாய் மற்றும் வெள்ளி. ஆனால் சஷ்டி நாள் அதுவே மிக முக்கியம். ஒவ்வொரு மாதமும் வரும் சஷ்டி நாளில் முருகனை வழிபடுங்கள். குறிப்பாக திருச்செந்தூர், பழனி, திருப்பரங்குன்றம், திருத்தணி போன்ற அறுபடை வீடுகளில் சென்று வணங்கினால் அதிசய பலன் கிடைக்கும். காலை வழிபாடு முறைகள். காலை நேரம் நீராடி மனதை அமைதியாக்குங்கள். முருகனின் படம் அல்லது சிலையை முன்னில் வைத்து தீபம் ஏற்றுங்கள். சிவப்பு பூக்கள், செம்பருத்தி அல்லது செவ்வந்தி மலர் சமர்ப்பிக்கவும். பால், தேன், பஞ்சாமிர்தம் கொண்டு அபிஷேகம் செய்யலாம். பின்னர் மனதை ஒன்றாக வைத்து ஓம் சரவணபவா என்று நூற்றி எட்டு முறை ஜெபம் செய்யுங்கள். இந்த மந்திரம் கடன், மன அழுத்தம், தடை ஆகியவற்றை அகற்றும் சக்தி கொண்டது. கடன் தீர்க்கும் ஸ்லோகங்கள். கடன் பிரச்சனை குறைய இதை தினமும் சொல்லுங்கள். ஓம் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியாய நமஹா. இதை மனதார பதினொன்று முறை சொல்லவும். மேலும் கந்த சஷ்டி கவசத்தை தினமும் கேட்கவும் அல்லது சொல்லவும். முருகனின் கவசம் நம்மை எதிர்மறை ஆற்றல்களிலிருந்து பாதுகாக்கும். சிறப்பு வழிபாடு. உங்கள் கடன் பிரச்சனை அதிகமாக இருந்தால் முருகனுக்கு சிறப்பு வழிபாடு செய்யலாம். ஆறு நாள் கந்த சஷ்டி விரதம் கடைபிடித்து ஒவ்வொரு நாளும் முருகனை நோக்கி வேண்டுங்கள். முருகா, என் கடன் சுமை அகற்றி எனக்கு சிறந்த வழியை தாரும் என மனமாற சொல்லுங்கள். கடைசி நாளில் உங்கள் வேண்டுதலை ஒரு சிறிய காகிதத்தில் எழுதுங்கள். அந்த காகிதத்தை தீபத்தின் அருகே வைத்து என் கடன்கள் எல்லாம் அகலட்டும் என நினைத்து தீயில் விடுங்கள். அது பரிகார தீபம் எனப்படும். பரிகாரங்கள். முருகன் ஆலயத்திற்கு சென்று ஒரு சிறிய வெள்ளிவேல் வாங்கி அதை வீட்டில் வைத்து தினமும் தீபம் ஏற்றுங்கள். முருகனுக்கு நெய் தீபம் ஏற்றினால் அதனால் பண நெருக்கடி குறையும். மேலும் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் மனதை வளர்த்துக் கொள்ளுங்கள். முருகன் அதை நோக்கி உங்கள் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளை தருவார். கடன் தீர்க்கும் நம்பிக்கை. கடன் தீர்க்கும் வழிபாடு என்பது வெறும் மந்திரம் அல்ல. அது நம்பிக்கை, மன உறுதி மற்றும் தெய்வத்தின் அருள் சேர்ந்தது. நம்பிக்கையுடன் முருகனை நோக்கி வேண்டினால் அவர் உங்கள் மனதை வழிநடத்தி கடனில் இருந்து விடுவிப்பார். முருகன் சொல்கிறார், நீ என் மேல் நம்பிக்கை வைத்தால் உனக்கு வழி நான் காட்டுவேன். கடன் சுமையால் துவண்டு போகாதீர்கள். முருகனை வணங்குங்கள்.